அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் வந்து காதலில் தோல்வியடைந்த ஜாதகம். இதுக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருந்தால் காதல் தோல்வி ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த ஜாதகர் வந்து கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், 1ஆம் பாதம், லக்னம் வந்து மேச லக்னம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய் வந்து பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக பெற்றோர்கள் மீது ரொம்ப பிரியமாகவும் பாசமாகவும் இருக்கக்கூடிய இந்த ஜாதகம். 2ல் சனி, 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால மேரேஜ் வந்து லேட் மேரேஜ் ஆனது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகங்கள் அப்படின்னு இருக்குது. அது 3 விதமான தர்ம கர்மாதிபதி யோகங்கள் இருக்குங்க. பாக்கியத்துக்கு இந்த ஜாதகருக்கு தர்ம கர்மாதிபதி, அதாவது மேச லக்னத்துக்கு 9 கூடிய குருவும் 10ஆம் அதிபதி சனியும் தர்ம கர்மாதிபதிகள். அதே மாதிரி பாக்கியத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது 9க்கு 9 10, 9ஆம் இடத்துக்கு 9 10 அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு சூரியனும் புதனும் பாக்கியத்துக்கு தர்ம கர்மாதிபதியாக வருவாங்க. அதே மாதிரி தொழிலுக்கு தர்ம கர்மாதிபதி அப்படிங்கும்போது 10ஆம் இடத்துலேருந்து 9 10 அதிபதிகள், அதாவது மகர ராசியிலிருந்து புதன் 9ஆம் அதிபதியாகவும் சுக்கிரன் 10ஆம் அதிபதியாகவும் தொழிலுக்கு தர்ம கர்மாதிபதிகளாக வருவாங்க. ஆக இவருக்கு பார்த்தீங்கன்னா 2 கர்மாதிபதிகள், பாக்கியத்துக்கு பாக்கியாதிபதிகளான சூரியனும் புதனும் சேர்ந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்குது. அதே மாதிரி தொழிலுக்குரிய பாக்கிய தர்ம கர்மாதிபதிகள் புதனும் சுக்கிரனும் நல்ல 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்குது. இந்த 2 தர்ம கர்ம அதிபதிகளுடைய இணைவு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய நல்ல ராஜயோகத்தை கொடுத்துரும். அதனால் இவர் வந்து அரசு பணியில் இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்குது. இப்போ 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போனாலே தார தோஷத்தை காமிச்சிரும், 2 தார அமைப்புகளை உருவாக்கிறோம். இப்போ 5 கூடிய சூரியனும் 7 கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இரண்டாம் தாரத்தை சொல்ல இரண்டாவது மனைவியை பற்றி சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால 5 7 சம்பந்தம். அதனால் இவர் வந்து ஒரு பெண்ணை காதலிச்சார்.
இப்போ இந்த காதல் எப்படி முறிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால், ஆறாம் அதிபதி தொடர்பு இருந்தால் காதல் முறிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். அது வந்து இந்த 5 7 அதிபதிகளோட சம்பந்தம் பட்டு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால காதல் முறிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் பெற்றோர் மேலே பிரியமாக இருக்கிறதுனால பெற்றோர்கள் பார்த்த வரனை பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டார். ரெண்டு குழந்தைகள்லாம் இருக்காங்க. அதனால் நண்பர்களே, காதல் அப்படிங்கும்போது செய்யும்போது கொஞ்சம் கவனமாக நம்முடைய காதல் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத நல்ல ஜோதிடர்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமேல் காதல் பண்ணிங்கன்னா அந்த காதல் நிலைப்பதற்கான திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.